காணாமல் போனவர் பிரசனத்துக்கான விதிகள் சொல்லியிருந்தோம். அப்போ பலன் பார்க்குறதுக்கான சார்ட் கொடுத்துருந்தோம். இப்போ அதுக்கு நான் எப்படி பலன் பார்த்தேன் அப்படிங்கிறத நம்ம விதிப்படி அப்படியே பார்த்துட்டு வருவோம். ஒவ்வொரு விதியாக பார்ப்போம். அது ஒருத்தவங்க வராங்க, அவங்களோட தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க யாரோ காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அது காணாமல் போனது கரெக்டாக அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்லியிருந்தோம்? விதி எண் ஒன்று, உதயத்துக்கு எட்டாம் இடத்துல ஆறுடம் இருக்கிறது, இல்லை இதுக்கு உதயத்துக்கு எட்டில் கவிப்பு இருக்குது, இல்லாட்டி உதயாதிபதி எட்டில் இருக்கார், அல்லது ஆருடாதிபதி எட்டில் இருக்கார், இல்லாட்டி உதயத்தை நோக்கி எட்டாம் அதிபதி வராருன்னா காணாமல் போனவர் பற்றி தான் கேள்வி கேட்குறாங்கன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். விதி எண் ஒன்று. இங்கே பார்த்தீங்கன்னா விதி விதி எண் ஒன்று படி பார்த்தீங்கன்னா உதயத்துக்கு எட்டில் ஆறுடம் இருக்குது. அப்போ வந்து காணாமல் போனங்கிறதுக்கு ஆன பிரச்சனை கரெக்டு தான். அடுத்தது காணாமல் போனவர் திரும்பி சீக்கிரம் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறதுக்காக என்ன பாயிண்ட் கொடுத்துருந்தோம்? இப்போ உதயத்தை நோக்கி குருவோ அல்லது சந்திரனோ வந்தால், அல்லது உதயத்தை உதயத்தை நோக்கி குருவோ சனியோ வந்தால் காணாமல் போனவர் திருப்பி வந்துடுவார் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உதயத்தை நோக்கி சந்திரன் வரல, குருவும் வரல. சந்திரன் பார்த்தீங்கன்னா உதயத்தை கடந்துட்டார். உதயத்தை கடந்து அதில் அந்த பார்த்தீங்கன்னா தெரியும், சந்திரன் போட்டு கீழே சூன் போட்டு போட்டிருப்பாங்க. அதாவது சுக்கிரனோட வீட்டில் இருக்கார், குருவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா உதயம் வந்து விருட்ச உதயமாக இருக்குது. அப்போ சந்திரன் வந்து சுக்கிரனோட வீட்டில் குருவோட நட்சத்திரத்தில் இருக்காருன்னா அங்கே துலாம் துலாமில் இருக்கார். அப்போ உதயத்தை கடந்துட்டார். இப்போ உதயத்தை நோக்கி யார் வரா? உதயத்தை நோக்கி சனி தான் வராரு. சனி எங்கே இருக்கார்? குருவோட வீட்டில் கேதுவோட நட்சத்திரம் மூலம் நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ உதயத்தை நோக்கி சனி வராரு. அப்போ காணாமல் போனவர் திரும்பி வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும், இல்லாட்டி சன்னியாசம் போயிருப்பாருன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் விதி எண் நாலு படி. சரி, விதி எண் மூணு இடையில விட்டுட்டோம். விதி எண் மூணு வந்து உதயத்தை நோக்கி எட்டாம் அதிபதி வந்தாலும் குரு பார்த்துட்டா பிரச்சனை இல்லை, சீக்கிரம் வந்துடுவாருன்னு சொல்லி அர்த்தம். இங்கே பார்த்தீங்கன்னா உதயத்தை நோக்கி எட்டாம் அதிபதி வரல, உதயத்தை அந்த இதை குருவும் பார்க்கல. அதனால் அந்த பாயிண்ட் நம்பரை நம்ம ஒமிட் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் இந்த பாயிண்ட் நம்பர் சேர்த்துக்குங்க, இதுவும் பார்க்கணும் பார்க்கும்போது. சரிங்களா? எல்லா பாயிண்ட்டும் ஒரே இதில் வராது. சரி, அஞ்சாம் பாயிண்ட் என்ன சொல்லியிருந்தோம்? காணாமல் போனவர் சேஃபாக இருக்காரா இல்லை அவருக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு உதயத்தை உதயத்தில் கவிப்பு இருக்கிறது, உதயாதிபதியே கவிப்பு கவுக்கிறது, எப்படி இருந்தால் காணாமல் போனவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே க உதயத்தில் கவிப்பு கிடையாது. உதயாதிபதி வந்து யார்? செவ்வாய். அவர் வந்து உள்கட்டத்துலேயும் சேஃபாக தான் இருக்கார், வெளிக்கட்டத்துலேயும் சேஃபாக தான் இருக்கார். அப்போ காணாமல் போனவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி பாயிண்ட் நம்பர் சிக்ஸில் என்ன சொல்லியிருந்தோம்? காணாமல் போனவர் அங்கே ஏதாவது பிரச்சனையில் மாட்டியிருக்காரா? முதல்ல சொன்னது சேதாரம், உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற விஷயம் அஞ்சாவது பாயிண்ட். ஆறாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா போன இடத்துல ஏதாவது பிரச்சனை, போலீஸ் கேஸ் இந்த மாதிரி வேறு ஏதாவது மாட்டாரா, போன இடத்துல சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா திருட்டு சந்தேக கேஸ் இந்த மாதிரி கேஸில் வந்து போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு போவாங்க. அந்த மாதிரி ஏதாவது மாட்டிருக்காரா அப்படின்னு பார்க்குறதுக்கு நான் என்ன பாயிண்ட் சொல்லியிருந்தோம்னா, உதயத்தை நோக்கி பாம்பு, அதாவது ராகு வந்தால் வந்தால் அவர் வந்து எங்கேயா நெருக்கடியில் மாட்டியிருப்பார், இல்லாட்டி வெளியூர் போயிருப்பார், இல்லாட்டி வெளி மாநிலம் போயிருப்பார் அப்படின்னு சொன்னோம். இங்கே பார்த்தீங்கன்னா உதயத்தை வந்து நோக்கி ராகு வரல, அவர் வந்து ஆல்ரெடி கடந்து ரொம்ப தூரம் போயிட்டார். அதனால் காணாமல் போனவர் எந்த பிரச்சனையும் இல்லை, உயிருக்கும் சேதாரம் இல்லை. சரிங்களா? அப்புறம் ஏழாம் பாயிண்ட் என்ன சொல்லியிருந்தோம், உ உதயத்துக்கு ஆறுடம் எட்டாக இருக்கலாம், ஆனால் கவிப்பு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடாது. இருந்தால் காணாமல் போனவங்களுக்கு ஏதாவது பிரச்சனையாகி உயிர் சேதாரம் கூட ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இங்கே உதயத்துக்கு ஆறுடம் எட்டாக இருக்குது, ஆனால் அங்கே கவிப்பு இல்லை, அதனால் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து எட்டாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருந்தோம்னா, எட்டாவது பாயிண்ட் கொடுத்து அதில் ஒரு சப் பாயிண்ட்லாம் நிறைய சொல்லியிருந்தோம். காணாமல் போனவர் எதுக்காக போ போயிருப்பார் வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதுக்கான என்னென்ன பாயிண்ட் சொல்லியிருந்தேன்னா அதை நீங்கள் எடுத்து பார்த்துக்கோங்க. அது பாவ விதிப்படி தான் வரும், அதை ஈஸியாக நீங்களே எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா உதயத்துக்கு ஆறு ஆறோட எட்டாக இருக்குது, அதை ஓடி போயிட்டாரு கன்ஃபார்ம். அஷ்டமாதிபதி யார்? புதன் தான். புதன் வந்து ஆறு இடத்துல உட்காந்துருக்காரு. அஷ்டமாதிபதி உதயம் ஆறுடம், உதயாதிபதி ஆறுட வீட சம்மந்தப்பட்ட அவமானப்பட்டு போயிருப்பார். வீட்டில் ஏதாவது ரொம்ப அசிங்கப்படுத்திருப்பாங்க, வேறு ஏதாவது மன உளைச்சல் இருக்கலாம், கெட்ட பேர், வேறு ஏதாவது தப்பான நடவடிக்கையில் ஈடுபட்டு கெட்ட பேர் வாங்கியிருக்கலாம். அதனால் உங்களுக்கு உங்க கூட இருக்க பிடிக்காம போயிருக்கலாம். சரி, ஒன்பதாவது பாயிண்ட்டு, வேறு ஏதாவது தப்பான விஷயத்துக்கு போயிருக்காரா அப்படிங்கிறதுக்கான பாயிண்ட் கொடுத்துருந்தோம். அதை நீங்கள் பார்த்துங்க. அதாவது உதயத்துக்கு ஏழில் சூரியன் இருந்தாரோ, உதயத்தை நோக்கி சூரியன் வந்தாரோ, அடுத்த ஒரு கணவன் மனைவியோட போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ எல்லா பாயிண்ட்டும் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இதில் வந்து அந்த பாயிண்ட்டு செக் பண்ணணும். அதாவது எல்லாத்துலேயும் ஒரே ஒரே சார்ட்டில் எல்லாத்தையும் செக் பண்ண முடியாது. இருந்தாலும் அந்த பாயிண்ட்டை நான் சொல்லணும் இல்லையா? நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒன்று தான் போட்டிருக்கோம். நீங்கள் ஃபர்தராக வேறு ஏதாவது கேஸ் வரும்போது நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அப்போ பார்த்துங்க. உதயத்தை நோக்கி சூரியன் வரல, உதயத்துக்கு ஏழுலேயும் சூரியன் இல்லை, அப்போ வந்து அந்த பிரச்சனை இல்லை. அப்போ காணாமல் போனால் எந்த திசையில் இருப்பார் அப்படின்னு பார்க்குறதுக்கு என்ன சொல்லணும், உதயத்தை நோக்கி வரும் கோள் இல்லாட்டி கவிப்பு நின்ற வீட்டின் அதிபதி, ரெண்டு பேர்த்தில் எது ஸ்ட்ராங்கோ அவங்க தான் அந்த திசையில் தான் போயிருப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ உதயத்துக்கு உதயத்தை நோக்கி வரும் கோள் சனி, ஓகே. கவிப்பு இருக்க வீட்டு அதிபதி புதன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா புதன் வந்து ஜாமக்கோளில் மீனத்தில் வந்து நீச்சமாக இருக்கார். அப்போ வந்து புதன் பலம் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா உதயத்துக்கு எட்டில் மறைஞ்சிருக்கார் புதன். அப்போ ரெண்டுலேயுமே வீக்கு தான். ஆனால் உதயத்தை நோக்கி சனி இங்கே வராரு, உள்கட்டத்தில் வந்து சனி ஆட்சி ஆகியிருக்காரு. அப்போ வந்து சனியோட திசை எது? மேற்கு திசை. அப்போ வந்து மேற்கு பக்கம் தான் இருப்பார். அப்புறம் எங்கே எந்த இடத்துல இருப்பார் அப்படிங்கிறது வந்து சனியோட காரகத்துவங்கள் ப்ளஸ் வந்து தனுசோட காரகத்துவங்கள் இருக்கு இல்லையா, அந்த இடத்த வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க. அதே மாதிரி காணாமல் போன சீக்கிரம் வர்றதுக்கு இன்னொரு கடைசி பாயிண்ட் சொல்லியிருந்தேன், பதினோராம் பாயிண்ட்டு. உதயம் சர உதயமாக இருந்து மற்ற இதெல்லாம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா டபுள் கன்ஃபார்ம் பண்ணலாம். அதாவது உதயம் வந்து சர உதயமாக இருந்து உதயத்தை நோக்கி சந்திரனோ குருவோ வராங்கன்னா காணாமல் போனவர் சீக்கிரம் வந்துடுவார். மற்ற எல்லா விஷயங்களும் சப்போர்ட் பண்ணணும். அப்போ தான் final two hundred percent confirm பண்ணுறதுக்கான விஷயம் இது. அதே மாதிரி திரும்பி வந்துடுவார் அப்படின்னு சொல்லி எல்லாமே காமிச்சிருச்சு. ஆனால் உதயம் சிற உதயமாக இருக்குன்னா ரொம்ப நாள் கழிச்சு தான் வருவார். அதுக்கான டைம் எப்படி கால்குலேட் பண்ணுங்கிறது நான் போக போக சொல்லித்தரேன். டைம் எல்லாத்தையும் ஒரே டயத்தில் சொல்லித்தர வேணாம். டைம் கால்குலேட் பண்ணுறது எப்படின்னு ஒரே ஒரு இதுக்கு சொல்லி தந்துடுறேன். அதுக்கப்புறம் அடுத்து வர்றதுக்கெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்போம். எல்லாத்துக்குமே இதே தான், காணாமல் போனவர் மட்டும் இல்லை, மற்ற எந்த விஷயமா இருந்தாலும் அப்படி தான். அதாவது ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா எத்தனை நாள் நடக்கும், எத்தனை மாதத்தில் நடக்கும், எத்தனை வருஷத்தில் நடக்குங்கிறத கால்குலேட் பண்ணுறதை சொல்லி கொடுத்துட்றேன். அதே மாதிரி உபயம் உதயம் வந்து உபய உதயமாக இருந்தால் மற்ற கண்டிஷன்ஸை வச்சு தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். உதயத்தை நோக்கி வர கோள் மற்ற பொசிஷனை வச்சு தான் அவர் சீக்கிரம் வருவாரா வரமாட்டாரா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ண முடியும். நன்றி. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அடுத்து என்ன பிரசன்னம் பார்க்கலாம்னு நீங்களே செலக்ட் பண்ணி அனுப்புங்க. அதாவது என்ன அடுத்த எக்ஸாம்பிள் சார்ட் போகலாங்கிறது நீங்களே சொல்லுங்கள், செக் பண்ணிடலாம். நன்றி.